ஓம் நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. வாழ்க வளமுடன். அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். சூரியன் Makaram ராசியில் சஞ்சரிப்பது தை மாதம் என்று அழைக்கப்படுகிறது. இதனை மகர மாதம் என்றும் அழைப்பார்கள். மகர ராசிக்குள் சூரியன் நுழைவதே மகர மாதம் ஆகும். பொதுவாக எந்த ஒரு நல்ல செயலையும் தை மாதத்தில் ஆரம்பிப்பதுதான் வழக்கம். இம்மாதத்தில் தான் சூரியன் தன்னுடைய வடதிசை பயணத்தை தொடங்குகிறார். உத்தராயண காலம் ஆரம்பமாகிறது. அதாவது தேவர்களின் உலகிற்கு தட்சிணாயனம் எனப்படும் 6 மாத இரவு காலம் முடிந்து உத்தராயணம் என்னும் 6 மாத பகல் காலம் ஆரம்பமாகும் என்பதே தை மாதத்தின் பெருமையாகும். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பார்கள். உத்திராடம் சிறந்த நட்சத்திரம். உத்திராடத்தில் பிள்ளையும் ஊர் எல்லையில் கொள்ளையும் என்பது பழமொழி. அதாவது உத்திராடத்தில் பிள்ளை பிறந்தால் உடனடியாக அவர்களுக்கு அருகிலேயே நிலம், வீடு அல்லது விளைநிலம் வாங்கும் யோகம் உண்டாகும். எனவே உத்திராடத்தின் ராசியான மகரத்தில் சூரியன் நுழைவது வெகு சிறப்பான ஒன்றாகும். தை மாதத்தில் பல்வேறு விரத நாட்கள் வருகின்றன. அவை தை வெள்ளி, தை அமாவாசை, தைப்பூசம், ரத சப்தமி, பீஷ்ம அஷ்டமி என பல்வேறு சிறப்பு வாய்ந்த நாட்கள் தை மாதத்தில் வருகின்றன. பல்வேறு சிறப்புகள் கொண்ட இந்த சீர்மிகு தை மாதத்தில் உங்கள் ராசிக்கான பலன்கள் என்ன என்பதனை அறிந்து கொள்வோம். தை மாத கிரகநிலைகளை பார்க்கும்போது சுக்கிர பகவான் விருச்சிகம், தனுசு, மகர ராசியில் பயணம் செய்கிறார். புதன் மற்றும் செவ்வாய் பகவான் தனுசு மற்றும் மகர ராசியில் சஞ்சாரம் செய்கின்றனர். சூரிய பகவான் மகர ராசியில் 29 நாட்கள் சஞ்சாரம் செய்கிறார். கும்ப ராசியில் சனி பகவானும், மேச ராசியில் குருவும், மீன ராசியில் ராகுவும், கன்னி ராசியில் கேது பகவானும் பயணம் செய்கின்றனர். சந்திர பகவான் சதயம் நட்சத்திரம் 4ஆம் பாதம் கும்பராசியில் இருப்பதன் மூலம் இந்த சீர்மிகு தை மாதம் ஆரம்பம் ஆகிறது. இந்த கிரக அமைப்பால் உங்கள் வாழ்வில் இப்படியும் நடக்குமா என வாயை பிளக்கும் அளவுக்கு நன்மைகள் நடைபெற உள்ளன. உங்களின் வளர்ச்சியைக் கண்டு நீங்கள் கடவுளாக பார்க்கும் உறவு ஒன்று உங்களுக்கு எதிரியாக வர வாய்ப்புண்டு. அது யாராக இருந்தாலும் எவராக இருந்தாலும் உங்களிடம் இருந்து சற்று தள்ளி இருப்பதே உத்தமம். மகர ராசி அன்பர்களே, இந்த மாதத்தில்தான் நீங்கள் அனுபவித்து வந்த அத்தனைவித சங்கடத்தில் இருந்தும் மீளப் போகிறீர்கள் என்று ராசிக்கு 3ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிற ராகுவும் லாபாதிபதியுமான செவ்வாயும் ஜென்ம சனி விலகி 2ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிற ராசிநாதனான சனி பகவானும் சொல்கிறார்கள். மாதம் முழுவதும் 4ஆம் இடத்தில் அமர்ந்துள்ள குரு பகவான் இம்மாத ஞாயிறு மற்றும் வியாழன் வெள்ளிக்கிழமைகளில் திடீர் பணம் காசு உயர்வுகளையும் மறைமுக தன லாப வரவுகளையும் ஏற்படுத்தப் போகிறார். எந்த புதிய கடுமையான விஷயங்களில் இறங்கினாலும் முழு சாதகமும் லாபமும் ஏற்படும். குடும்ப நிலைமை உயர்வுடன் நகரப்போகிறது. செலவுகள் கட்டுக்குள் வரும். சேமிப்பு உயரும். அன்றாட புதிய வருமானம் அதிகரிக்கும்.
உறவுகளுடனும் வாழ்க்கை துணையுடனும் ஒற்றுமை குறைவு, பிரச்சனைகள் நீடித்தாலும் தீர்வு உண்டாகும். வாரிசுகளால் பெருமிதம் படும்படியான சம்பவங்களை 9இல் அமர்ந்திருக்கிற கேது கிரகம் உண்டாக்குவார். ஆரோக்கியம் நல்லபடியாகவே நீடிக்கும். மூன்றாவது வாரம் முழுவதும் இல்லத்திற்குள் சுபிட்சம் ஏற்பட்டு லட்சுமி கடாட்சம் நிரம்பி வழியும். உத்தியோகம், பணி, பதவி விஷயங்களில் மாதம் தொடங்கி 8 தினங்கள் கடந்த பிறகு ஏற்றங்கள் உண்டாகும். தொழில், வியாபார, நிர்வாக விஷயங்களில் எடுத்து வைத்திருக்கிற புதிய முடிவுகள் சாதகத்தை தரும். இளம் வயது இரு பாலாருக்கும் திருமண வரன் அமையும். உத்திராடம் மற்றும் அவிட்டம் நட்சத்திர இளம் தம்பதியர்களின் புத்திர பாக்கியம் ஏக்கம் விலகும். இம்மாதம் 1, 4, 7, 9, 16, 22, 25வது நாட்களில் கனவு பூர்த்தியாகி சாதக மேன்மைகள் ஏற்படுகின்ற இனிமையான மாதம் இந்த தை மாதம். பெண்களுக்கு கணவரை பற்றிய புரிதல் அதிகரிக்கும். உறவினர்கள் வழியில் அனுசரித்து நடந்து கொள்ளவும். ஆபரண சேர்க்கை உண்டாகும். குழந்தைகள் வழியில் இருந்த கவலைகள் விலகும். தலைவலி தொடர்பான பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் படிப்படியாக குறையும். எதிர்பாராத சில செலவுகளால் நெருக்கடிகள் ஏற்பட்டு நீங்கும். மாணவர்களுக்கு அடிப்படை கல்வியில் முன்னேற்றம் ஏற்படும். பயணம் சார்ந்த விஷயங்களில் ஆர்வம் உண்டாகும். புதிய தொழில்நுட்ப கருவிகளை பயன்படுத்துவதில் கவனம் வேண்டும். உயர்கல்வியில் குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். நண்பர்களை பற்றிய புரிதல் அதிகரிக்கும். புதிய துறை சார்ந்த தேடல்கள் ஏற்படும். உத்தியோகஸ்தர்களுக்கு உத்தியோக பணிகளில் சாதகமான சூழ்நிலைகள் உண்டாகும். எதிராக இருந்தவர்களை சாதுரியமாக வெற்றி கொள்வீர்கள். உயர் அதிகாரிகளின் நட்புகள் அதிகரிக்கும். உபரி வருமானம் மேம்படும். வருமான ரகசியங்களை பகிராமல் இருப்பது நல்லது. மறைமுக இன்னல்களை ஏற்படுத்தியவர்கள் விலகிச் செல்வார்கள். வியாபாரிகளுக்கு வியாபார பணிகளில் உழைப்பு அதிகரிக்கும். விருத்தி தொடர்பான விஷயங்களில் தகுந்த முயற்சியும் ஆலோசனையும் வேண்டும். தவறிப்போன தொழில் வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கும். கொடுக்கல் வாங்கலில் கவனத்துடன் இருக்கவும். அக்கம் பக்கம் உள்ள கடைக்காரரிடம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். கால்நடை வியாபாரத்தில் விவேகத்துடன் செயல்படவும். கடன் சார்ந்த உதவிகள் சாதகமாக அமையும். கலைஞர்களுக்கு கலைத்துறையினரின் எண்ணங்கள் நிறைவேறும். செயல்பாடுகளில் ஒருவிதமான நேர்த்திகள் வெளிப்படும். புதிய நபர்களின் அறிமுகத்தால் நன்மைகள் உண்டாகும். வித்தியாசமான சிந்தனைகளின் மூலம் புதிய படைப்புகளை உருவாக்குவீர்கள். சக கலைஞர்களின் ஆதரவுகள் மனதிற்கு திருப்தியும் தெளிவையும் ஏற்படுத்தும். எதிர்பாலின மக்கள் விஷயத்தில் கவனம் வேண்டும். அரசியல்வாதிகள் தொண்டர்களின் எண்ணங்களை அறிந்து செயல்படுவீர்கள். மறைமுகமான சில எதிர்ப்புகளின் மூலம் காரிய தாமதம் உண்டாகும். சிக்கலான விஷயங்களில் தலையிடுவதை தவிர்த்துக் கொள்வது நல்லது. சனிக்கிழமை தோறும் கால பைரவரை வணங்கி வர எதிர்பார்த்த பொன்னான தருணங்கள் கிடைக்கும். இனி தை மாதத்தில் கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான விரதங்கள் என்னென்ன என்பதனை காண்போம். தை மாதத்தில் தைப்பூசம், தை அமாவாசை, ரத சப்தமி போன்ற விழாக்களையும் பைரவ வழிபாடு, வீரபத்திரர் வழிபாடு, தை வெள்ளி வழிபாடு போன்ற வழிபாட்டு முறைகளையும் இம்மாதத்தில் பின்பற்றுகின்றனர். தை கிருத்திகை முருகப்பெருமானுக்கு மிகவும் சிறப்பு வாய்ந்த நாளாகும். கார்த்திகை பெண்களை சிறப்பிக்கும் வண்ணம் கிருத்திகை திருவிழா கொண்டாடப்படுகிறது.
ஆண்டுக்கு 3 கார்த்திகை தினங்கள் மிக முக்கியத்துவம் பெறும். அவை தை மாதம் வரும் தை கிருத்திகை, கார்த்திகை மாதம் வரும் பெரிய கிருத்திகை மற்றும் ஆடி மாதத்தில் வரும் ஆடி கிருத்திகை. தை மாதத்தில் வரும் கிருத்திகையில் விரதம் இருந்து முருகப்பெருமானை வணங்கி வழிபாடு செய்தால் நிச்சயம் திருமண தடை நீங்கும், புத்திர பாக்கியம் கிடைக்கும் என்பது ஐதீகம். தை மாதத்தில் வரும் பௌர்ணமியோடு கூடிய பூச நட்சத்திரத்தில் தைப்பூசம் கொண்டாடப்படுகிறது. இந்நாளில் சிவபெருமான் மற்றும் முருக கடவுளுக்கு வழிபாடு நடத்தப்படுகிறது. உமையம்மை வேலவனுக்கு சக்தி வேலை வழங்கிய நாள் தைப்பூசம் என்றும் கருதப்பட்டு வழிபாடு மேற்கொள்ளப்படுகிறது. இந்த தைப்பூச திருவிழா உலகெங்கும் உள்ள தமிழர்களால் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. தை அமாவாசை. தை அமாவாசை அன்று மக்கள் தங்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் எனப்படும் வழிபாட்டினை மேற்கொள்கின்றனர். ஆறு, குளம், கடல் போன்ற நீர்நிலைகளில் இவ்வழிபாடு மேற்கொள்ளப்படுகிறது. தை மாத அமாவாசையும் ஆடி மாத அமாவாசையும் மகாலய அமாவாசையும் முன்னோர்களுக்கான வழிபாட்டிற்கு உகந்தவை என கருதப்படுகின்றன. இவ்வழிபாட்டின் மூலம் தாங்கள் செய்த பாவங்கள் நீங்குவதாகவும் குழந்தை பேறு, குடும்பத்தில் ஒற்றுமை, சுபிட்சம், மகிழ்ச்சி ஆகியவை கிடைப்பதாகவும் கருதப்படுகிறது. ரத சப்தமி. ரத சப்தமி என்பது தை மாதத்தின் வளர்ப்பிறையில் வரும் சப்தமி திதி அன்று கொண்டாடப்படுகிறது. இந்நாளில்தான் சூரியன் தனது வட அரைக்கோள பயணத்தை தொடங்குகிறார். இந்நாளில் விரதம் மேற்கொள்வதால் ஆரோக்கியம், நோய் இல்லாமை, செல்வம், புத்திரப்பேறு, நீண்ட ஆயுள், பகைவர்களை வெல்லும் சக்தி, வெற்றி, நிலம், தானியம், புண்ணியம் ஆகியவை கிடைக்கும். மேலும் மனக்கவலை, வியாதி ஆகியவற்றை நீக்கும். வழியில்லாமல் தவிக்கும் போது வழிகாட்டும் இந்த ரத சப்தமி. பைரவ வழிபாடு. தை மாதத்தில் வரும் முதல் செவ்வாய்க்கிழமையில் இவ்விரதம் கடைபிடிக்கப்படுகிறது. தாமரை பூ மாலை, வில்வ மாலை, தும்பை பூ மாலை, சந்தன மாலை ஆகியவை பைரவருக்கு உகந்ததாக கூறப்படுகிறது. வாசனை பூக்களில் மல்லிகை பூவை தவிர்த்து மற்ற அனைத்து பூக்களும் பைரவருக்கு சமர்ப்பிக்கப்படுகின்றன. சனித்தோஷம் முழுமையாக அகல கால பைரவருக்கு விரதம் இருப்பது விசேஷம். வீரபத்ர வழிபாடு. வீரபத்ர வழிபாடு என்பது செவ்வாய்தோறும் ஓராண்டு காலம் கடைபிடிக்கப்படுகிறது. ஓராண்டு வழிபட முடியாதவர்கள் தை மாத செவ்வாய்க்கிழமையில் மட்டுமாவது இந்த வழிபாட்டினை கடைபிடிக்கலாம். இவ்வழிபாட்டை மேற்கொள்வதால் நீங்காத தடையும் நீங்கும், தீராத பகையும் தீரும், நவக்கிரக பாதிப்புகளில் இருந்து நம்மை காக்கும். தை வெள்ளி வழிபாடு. உத்தராயண காலத்தின் ஆரம்ப மாதமான தையில் வரும் வெள்ளிக்கிழமையில் அம்மன் வழிபாடு மேற்கொள்ளப்படுகிறது. அன்றைய தினங்களில் அபிராமி அந்தாதி, சௌந்தரிய லகரி உள்ளிட்ட அம்மன் குறித்த பாடல்களை பாடி வழிபாடு மேற்கொள்ளப்படுகிறது. தை மாதத்தில் வரும் திருவிழாக்களை கொண்டாடி வழிபாட்டு முறைகளை பின்பற்றி இறையருள் கிடைக்கப்பெற்று வளமான வாழ்வு வாழ்வோம்.
எல்லாம் வல்ல இறையருளால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன்.